வணக்கம் மக்களே, welcome to Masilamani Kitchen. இன்றைக்கி மத்தி மீனை எப்படி செய்கிறதுங்கிறத காமிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கிலோ மத்தி மீன், அதுக்கு பூண்டு ஒரு 100 கிராம், 1/2 கிலோ சின்ன வெங்காயம் இடித்து வச்சுக்கலாம், 5 தக்காளி, 4 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி, வெறும் மிளகாய் பொடி, கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், இது வந்து வீட்டில் அரைச்ச பொடி. இப்போ கடைசியாக தாளிக்கிறதுக்கு இந்த ஜீரகம், மிளகு, வெந்தயம் இது கடைசியாக போடணும். நல்லெண்ணெய், புளி இந்த அளவுக்கு இது பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோ வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர்த்துக்கு அளவாக அதை இது பண்ணிக்கோங்க. புளி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நான் ஊற வச்சு உப்பும் கல்லுப்பும் புளியும் போட்டு நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்முறையை எப்படி செய்கிறேன்னு ஒவ்வொன்றா பார்த்து சொன்னேன். வறுத்து கடைசியாக அந்த பொடியை முன்னே வறுத்து ஆற வச்சு வச்சுக்கலாம். கடைசியாக பொடி பண்ணி போட்டுக்கலாம். காஞ்சிருச்சு, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி இடிக்கல்லில் போட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை அரிய வேண்டாம். இதில் ஒரு டேஸ்ட் இருக்கும், இந்த நசுக்கி போட்டதுலேயும் ஒரு டேஸ்ட் இருக்கும். போட்டுக்கலாம். வச்சுட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு, கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா வெந்தயம் போட்டோம்னா இந்த மாதிரி சிவப்பு கலராக வரணும். கருக விட்டுறாதீங்க. கருகுனா அது ஒரு டேஸ்ட் மாறிடும். சமையல்லே சின்ன சின்ன குறிப்புகள் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 4 பச்சை மிளகாய், தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே கல் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன்.
புளியும் உப்பையும் ஃபில்டர் பண்ணிக்கலாம், மணல் இல்லாமல் இருக்கும். தூளெல்லாம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு புளி தண்ணியோட கரைச்சிட்டு ஊற்றிடலாம். நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு, புளி, காரம் எல்லாமே டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. பாருங்க, இது வரையிலும் தண்ணி ஊற்றிருந்தேன். இப்போ நல்லா சுண்டிடுச்சு, பதமாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை போடலாம். இந்த மீன் பேர் மத்தி மீன். எதுக்கு இவ்வளோ அகலமான பாத்திரத்தில் வச்சேன்னா மீன் உடையாமல் இருக்கிறதுக்காக வேண்டியதுதான். இப்போ நம்ம சிம்மில் வச்சிடலாம். மிளகு, ஜீரகம், வெந்தயம் கடைசியாக ஒரு வாசமாக நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இதுதான் பதம், கரெக்டான பதம். ரொம்ப குட்டி மீன், ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் போதும். சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆஃப் பண்ணிடலாம். இப்படி வளைஞ்சிக்கிடுச்சுனாவே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். மத்தி மீன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பயனடைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், எனக்கு ஒரு மார்க் போட்ட மாதிரிக்கு. அதனால் தயவுசெய்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் சமையல் பிடிச்சிருந்தா. Okay, thank you.